இங்க பாரு, இங்க பாரு. ஹை ஜிக்கு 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 ஜிக்கு.
ஏய் அவ்வளோதான், பழக்கமாயிருச்சுன்னு நீ இதை விட்டு வரமாட்டேன்.
கை தட்டு. ஆ இங்க பாருங்க, அடிங்க. தண்ணியா விளையாடுவீல்லம்மா நீ? இதுல உட்கார வச்சிட்டாங்களா தனியா, அதனால பயம்.
ஃப்ரெண்ட்ஸ் இப்போ பாருங்க, காலையில் ஒரு பாக்ஸ் காட்டியிருந்தேன், அன்பாக்சிங் பண்ண சொல்லி கூட நிறைய கமெண்ட் பண்ணியிருந்தீங்க. இருந்தாலும் கமெண்ட் பண்ணலைனாலும் எனக்கு இதை வந்து காட்ட வேண்டியது என்னுடைய கடமை. தம்பி குட்டிக்கு தம்பிக்கு வாங்கினதுங்க இது. அப்போ சண்டை ஓட்டு எங்கள் அம்மா வீட்டில் போய் இருந்துட்டா பிரிக்காமையே கிடந்துச்சு. இன்றைக்கி வந்து நாங்கள் பிரிக்கிறோம். அது என்ன அப்படிங்கிறத பார்க்கலாம். அது அங்கே வச்சிரு சேண்டாங்க, தள்ளி வச்சிரு. ஏய் இருத்தாங்க.
இங்க வச்சுட்டோமா?
ஆ ஐ அப்படியே வை.
கரெக்டா இருக்குங்களா?
ஆ இப்படி இப்படி திருப்பி இப்படி உனையை பார்த்த மாதிரி ரைட்டா. ஆ ஓகே, ஆ ஓகே
செல்லக்குட்டிங்க.
ஃப்ரெண்ட்ஸ் இப்போ பாருங்க, இதை வந்து காட்டுறோம்.
ம்
அந்த கீழே இது பண்ணி அகலம் பண்ணி சின்ன சின்னது ஒன்று. ஆ அகலம் பண்ணி சின்னது ஒன்று. ஆ ஆ ஓகே ஓகே. ம் திருப்பி. ஆ உங்க தங்கா அது இங்கே வேறு சரி இது வேறு
மயிலு இங்க பாருவா. இது என்னதுமா? அப்பா உங்களுக்கு என்னமோ வாங்கியிருக்காங்களாமா?
வேறு சாமி ஸ்டாண்டை போய் பிடிக்கூடாது.
இங்க பாருடி. உங்க அம்மா உன்னை பிடிச்சுக்கிறேன், நீ இங்க பாரு.
ம் நீ காலையில இந்த பொட்டி காட்டினேன். டே இங்க ஒரு உனக்கு அது.
நான் பிடிச்சிருக்கேன் பிடிச்சிருக்கேன், ஓபன் பண்ணுங்க.
ம்
செல்லக்குட்டி,
பிரிச்சாச்சு பிரிச்சாச்சு, அவ்வளோதான். ஏன்னா இதுக்குள்ள ஒரு சின்ன பாக்ஸ் இருக்குது.
இது என்னது மயிலு?
இங்க வாங்க, இந்த பக்கம் வாங்க, மறைக்குது.
ம்
இங்க யாரும் ஃப்ரெண்ட்ஸ் இந்த பாக்ஸ்ல தான் இருக்குது. என்னன்னு பார்த்து பார்த்தீங்களா? ஸ்விம்மிங் பூல் பிடிங்க. நம்ம நம்ம அப்பா அம்மாலாம் இதை கேட்டோம்னா துரத்தி துரத்தி அடிப்பாங்க. இது வந்து காத்தடிக்கிறது கொடுத்துருக்காங்க.
ஓ
இங்க வாங்க, உங்களுக்கு தான் இது.
தங்கப்பிள்ளை, இது என்னது? ஆதி குட்டிக்கா? செல்லக்குட்டி உங்களுக்கா இது?
இங்க வேற ஏ காத்தடிக்கிறது பாரு எப்படி இருக்குதுன்னு. காத்தடிக்கிறது எப்படி கொடுத்துருக்காங்க பாருங்க ஃப்ரெண்ட்ஸ். இப்ப வந்து இதை பிரிச்சு காத்தடிப்போம்.
ம் இங்க பாருங்க பட்டு, நில்லுங்க இங்க.
உன்னை எதை செய்ய வேணாம்னு சொல்றோமோ அதை வந்து செய்யணும். இப்ப பிரிக்கலாம்னு என்ன வரைக்கும் கம்முன்னு தான் இந்த ஸ்டாண்டை மாட்டினோன்னு இழுக்கு பாக்குற பாத்தியா?
ம்
இங்க பாருங்க, பேக்கு மாதிரி கொடுத்துருக்காங்க ஃப்ரெண்ட்ஸ். இங்க பாருங்க பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், பேக் மாதிரி கொடுத்துருக்காங்க. எவ்வளவு பெருசுன்னு பாருங்க. காயத்ரியே முடிஞ்சாலும் உட்காந்துக்கோன்னு ஒன்னு நினைக்கிறேன்.
உட்கார முடிஞ்சா உட்காந்துக்கலாம், உட்கார முடிஞ்சா உட்காந்துக்கலாம்.
ஆமாங்க, காயத்ரியே உட்காந்துக்கலாமா இருக்குது. ஆமா
எங்க காத்தடிக்கிறது? இங்க இருக்கு.
ம் சிரிப்பு பாருங்க, சிரிப்பு பாருங்க அப்படின்ட்டு.
உங்களுக்கா தெரிஞ்சிருச்சா? காத்து நிரப்பி உங்களை உட்கார வச்சிடறான். கை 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 வலிக்க போகுது பட்டு.
எப்படி இது எப்படி காத்தடிக்கிறது? இதுக்குள்ள எதுவுமே கொடுக்கலையே.
அந்த புக் ஏதாவது பாருங்க.
ம் என்னங்க அது காத்து எப்படி அடிக்கிறதுன்னு தெரியல.
இருசாமி, நீ ஏப்பா அந்த ஸ்டாண்டுக்கே போற?
இது என்ன இப்படி மூடி? ஓ, இது இப்படி. ஆ ஓகே, அந்த மூடி போட்டு அடிக்கணும் போல இருக்குது.
ஓகேவா?
ஏங்க ஓட்ட நாம தான் போடணுமா?
ஹோஸ் போட்டு மூடிடணுமா?
நிறைய ஆஃப் பண்ணு, நம்ம பார்த்துட்டு சொல்லு.
ஃப்ரெண்ட்ஸ், ஒரு வழியா எப்படியா அந்த கண்டுபிடிச்சி ம் பாருங்க எவ்வளோ லென்த்தாக இருக்குது, நீளம் எவ்வளோ பெருசாக இருக்கு.
கண்டுபிடிச்சிட்டுங்க. ஆனா காத்து அடிக்கிறதுக்குள்ள ஒரு வழி ஆயிரம் மாட்டேங்குது. ஆ
இப்போதான் அங்கே கொஞ்சம் காற்று நிரம்பி இருக்குதுங்க. பாருங்க எப்படி காற்று அடிக்க வச்சுருக்காங்க.
நம்ம இந்த பைக்குக்கு இதுக்கெல்லாம் மாட்டுற மாதிரி தான் நம்மள புல்லட் மிஷின் அடிச்சு போட்டு விட்டுறலாம். இது வாட்டுக்கு சொர்றன்னு அடிச்சு தள்ளிடுது.
அந்த மாதிரி இல்லைங்களே.
ம்
ஆதிக்கிட்டி பாருங்க, இத்தனை நேரம் சேட்டை பண்ணிகிட்டே இருந்தாங்க. இப்போ என்னமோ வித்தியாசமா பண்றாங்கன்ட்டு பார்த்துட்டு இருக்கிறாங்க அமைதியா. ஏ குட்டி
இதுலயே அரை மணி நேரம் ஆயிர மாட்டேங்குது. ஏய் இது மேல ஏறாத
மயிலம்மா இந்த பக்கம் வாங்க.
போயிரு சாமி, ஓட்டை விழுந்துரு போதும். அப்புறம் அவ்வளவுதான், உனக்கு ஸ்விம்மிங் பூல் இல்லாம போயிருந்தா.
பாருங்க எப்படி இதாகுதுன்னு.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அடிச்சு பார்க்கலாம்.
ஆ அடிச்சு முடிச்சுட்டு காட்டலாம்.
ஆ
ஃப்ரெண்ட்ஸ் இங்க பாருங்க, சூப்பரா காத்து அடிச்சாச்சு.
ஆனா இதுக்கு தனியா இருக்குது சாமி.
ஓ, அதுக்கு தனியா க இது இருக்குதுங்களா?
ஆ இதுக்கு தனியா அடிச்சிட்டுமா, இதுக்கு தனியா காத்தடிக்கிறதுக்கு பாரு.
ஓ பாருங்க, நாங்க இதுக்கு அடிச்சதுலயே அடிச்சு அடிச்சு பார்த்துட்டே இருந்தோம், இங்க உப்பவே இல்லைன்ட்டு. அப்புறம் பார்த்தா இங்க தனியா காத்தடிக்கிறது இருக்குது.
ஆ ஆ எடுத்துட்டு வா, இதுக்கு மாட்டிப்போ.
நான் எடுத்துட்டு வரேன், இருங்க இருங்க.
இருட சாமி, இருடாமா இருடா, தண்ணி விட்டுக்கிற அப்புறம் தழுவியம்மா.
பாருங்க, இதுக்கு தனியா காத்தடிக்கிறாரு.
நல்ல சோறு.
நல்லா சொருகணுமாங்க.
அப்புறம் கட்டல
ஃப்ரெண்ட்ஸ் இங்க பாருங்க, உள்ளேயும் காத்து நிரப்பியாச்சு.
காத்து நிரப்பி இங்க பாருங்க எப்படி ஆயிடுச்சு.
சூப்பரா இருக்குதே.
நம்ம வந்து தண்ணி விடலாம்.
ம் எவ்வளோ லென்த்தா இருக்குது.
வெட்டிலே விளையாட போ தம்பிய.
மாமா நீங்க சொல்ற மாதிரி நான் கூட உட்காரலாம் மாட்டேங்குது, பெருசா தான் இருக்குது.
ஓஹோ தம்பிட்டா
அங்க பாருங்க, நம்ம சப்ஸ்கிரைபர், பெரிய ச சப்ஸ்கிரைபர்
வா வா.
ஸ்கூல் போயிட்டு வந்துட்டாங்க. ஆ பாருங்க, தண்ணி இதுக்குள்ள விட போறோம். ஆமா, கையில வேற வச்சிருக்கவே முடியல. உடனே ஆர்வம் தாங்கல ஆதிரன் குட்டிக்கு. ம் பைப்பை செட் பண்ணி அங்க பாருங்க, அக்கா வராங்க.
ஆ தண்ணி ஊற்றுதா?
ஆமா. ஏ குடிங்க. ஆதிரன் குட்டி பாருங்க. ஆதிரன்
இங்கே பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், தொட்டி ஸ்விம்மிங் பூல் எத்தச்சோட தெரியுது. காயத்ரி படுத்துக்கலாம் மாட்டேங்குது.
ஆதிரன் குட்டி ஃப்ளைட் பறக்கிற மாதிரி இருக்கு பாருங்க இப்பவே.
ம் எப்படி ஆர்வமாக பார்க்குறான்னு பாருங்க.
உனக்குதான் உனக்குதான். ஆமா, நேரம் இல்லைங்க செல்லம்.
ம்
ஆ மடியோ.
வீடெல்லாம் ஹோல்சேல் பண்ணிட்டு இதெல்லாம் பண்ணியிருக்கலாம். ஆ சரி விடு, வீடியோ எடுக்கிறக்கோசரம் எல்லாம் காலையிலேருந்து கேட்டே இருந்தாங்க என்ன என்னன்ட்டு, அதனால் எடுத்தாச்சு.
ஆமா. ம். இருந்தாலும் நான் நாங்க பார்த்து நீங்களும் வாங்கி வச்சிட்டாங்கன்னு சொன்னது அப்புறம் எங்களுக்கு ஆர்வமா இருக்கும், நம்மளும் பார்க்கணும்ல.
ம் ஃப்ரெண்ட்ஸ், ஆதிரனுக்கு வந்து மினி ஸ்விம்மிங் பூல் ரெடி ஆயிடுச்சு.
ஆமா, அங்க பாருங்க ஆதிரன்.
உள்ள உட்கார வைங்க, உட்கார வச்சுரு. ஏ குட்டி தங்க
வேணுமா, வேணுமா, ஒண்ணுமா.
பயந்துட்டானா?
இங்க பாரு, இங்க பாரு. ஹை ஜிக்கு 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 ஜிக்கு.
ஏய் அவ்வளோதான், பழக்கம் ஆயிடுச்சுன்னு நீ இதை விட்டு வரமாட்ட.
கை தட்டு. ஆ. இங்க பாருங்க, தடிங்க தண்ணி விளையாடுவீல்லம்மா நீ. இதுல உட்கார வச்சிட்டோம்ல தனியா, அதனால பயம். சோ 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 நில்லுங்க.
ஓகே தூக்கிக்க.
ஆ நில்லுங்க. ஏய் தண்ணிடா, பயந்துட்டீங்களா?
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ இந்த வீடியோ எந்தனா இந்த வீடியோங்கிற மாதிரி. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த ஸ்விம்மிங் பூலோட விலை இந்த டீட்டெயில் எல்லாமே பக்கத்தில் ஸ்க்ரீன்ஷாட்டில் போடுறேன்.
ம்.
ஃப்ளிப்கார்ட்டில் தான் ஆர்டர் பண்ணி வாங்கினா நீங்களும் வாங்கிக்கிங்க. அது வந்து உடனே வந்துட்டு இது என்ன விலை என்ன விலை வீடியோ முழுசாக பார்க்காம கமெண்ட் பண்ணக்கூடாது.
ஆமா, எங்க வாங்குனீங்க, இது பிரைஸ் என்னன்னு தொடர்ந்து இதே கேட்பீங்க. முழுசா வீடியோ பார்த்துட்டு.
அப்போ கமெண்டில் வந்து க என்ன ப்ரைஸ்ன்னு கமெண்ட் பண்ணுறீங்க எல்லாருமே வீடியோ முழுசாக பார்க்காதீங்கன்னு அர்த்தம்.
ஆமா.
அவங்களுக்கு நான் ரிப்ளை பண்ண மாட்டேன்.
ம்.
கமெண்டர்ஸ் வந்து ஃபுல்லாக பா பார்க்குறவங்க வந்து அவங்களுக்கு நீங்கள் ரிப்ளை பண்ணி விட்ருங்க.
<laughs>
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ இதோட எண்டிங் ஆகுது. அடுத்த வீடியோவில் பார்க்கலாம்.
ம்.
Bye friends.
பாய்.